செம்மணிகளை கிண்டுறவே நெஞ்ச கிண்டையில ஆண்டி வா கேக்குறாண்டை.
அங்க ஆமி செய்தது இங்க இயக்கம் செய்திருக்கு தானே என்றதை காட்டுறதுக்காக.
இவ சொல்ற காலப்பதில் இவாக்கு எத்தனை வயசு?
ஆறு வயசு. இவதான் மூத்த பிள்ளை. இவருக்கு தங்கச்சி, இன்னும் ரெண்டு தம்பி, ஐம்பத்தொரு நாள் பிறந்த ஒரு தம்பி. அப்ப தொண்ணூறாம் ஆண்டு இவருடைய அம்மாக்கு இருபத்தெட்டு வயசு. சரியான அம்மா இருக்கு.
அம்மா
அம்மா எப்படி அவருக்கு அறுபது வயசு அவருக்கு. அப்ப அம்மா அம்மாவும் இவவும் தான் குடும்பத்தை. அம்மா அவ ஒரு மனநோயாளியாய் போனான். அம்மா அம்மா வந்து ஒரு தனியா இல்ல, அவ அவ இல்ல, மனநோய் என்று சொல்லல.
நோயின்றீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ இப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு
அனுமதி இல்லாத மீடியா வந்திருக்கு. பதிஞ்ச ரெக்கார்டை வந்து அழிச்சு போட்டா
ரெக்கார்ட் அழிக்கணும்.
பதிஞ்ச எடுத்த ரெக்கார்டு மேல அனுமதி இல்லாத ரெக்கார்டு வந்து எடுத்துட்டு அனுமதி இல்ல.
நானும் பசியம் தான் கேக்குறோம், இவ கேக்குறா. அத அத நீங்களா கேக்குறீங்க. நான் என்ன செய்யுங்க கேக்குறேன்.
நீ கதைப்ப, நீ வாயமோடு, நீ வாயமோட வாயமோட செய்யறத செய்து போட்டு உனக்கு மனுஷன் மாதிரி கேட்டா நியாயம் கேட்டு.
செம்மணியில கிண்டுறதுக்கு இங்க கிண்டல வந்து கேட்டவா இல்லையா?
கேக்குற நியாயமா இருக்கலாம். ஆனா நீங்க செய்யற விஷயங்கள் புலியான விஷயங்கள். இந்த துணுக்காயில உங்களுக்கு இந்த இடத்த காட்டினால் ஆறா ஐயா சொன்னவர் வீடியோ எடுத்திருப்பீர் தானே, காட்டு.
சரி, இல்ல இல்ல, அவர்ட்ட போன் நம்பர் போன் நம்பர் கடைங்க. போன் நம்பர் இல்லன்னு சொல்லி நம்பருங்க. அவர்ட்ட போன் நம்பர் கடைங்க.
விளையாட்டு வழக்கெல்லாம் கேட்டு நாங்க கேணி
அந்த நேரத்துல பதினாலு பேரை எங்கட ஊருக்குள்ள இருந்து கொண்டு போனது. அதுல ஒரு ஆள் தப்பி வந்தவர் என்று இவ இப்ப எங்களுக்கு இல்ல, இவக்கு சொல்லி இருக்க.
சரி, நீங்க அவரை கூப்பிடுங்க. இந்தியாவோட பிரச்சனையை முடிப்போம். நாங்களும் உங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கிறோம்.
தெரியும் தானே, அவியல் முன் வர மாட்டேன். நாங்களும் ஒரு டைமுக்கு இல்ல, அவே பயன்தானே.
தப்பான விஷயம்
என்ன பயம்?
என்ன பயம்?
இல்ல, அவர் அவர் அவர்
நீங்க ஒன்று செய்யணும். எல்லாம் மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு கேட்டு.
அக்கா, நீங்க சொன்னவரே கோலடுங்க அக்கா.
மன்னிப்பு கேட்டு.
எண்பது எண்பது பேருக்கு மேல கொண்டு வந்து கழுத்தறுத்து கொண்டு வந்து சொல்றீங்க அவனு.
இல்ல, அது ஒரு யார் சொன்னது? அப்படி அவன் சொல்லவே இல்லை.
வீடியோ திருப்பி
நாலாயிரம் பேரை கொண்டு காட்டு.
நாலாயிரம் பேரை கொண்டு தாத்தண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க. நாலாயிரம் பேரை கொண்டு தாத்தண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க. ஓ, வீடியோ போட்டிருக்கீங்க.
வீடியோ
உங்கள தப்பு இல்லாட்டி வெளியில
நல்ல ஒரு கோயில்,
தப்பு இல்லாட்டி வெளியில வெளியில வந்து வெளியில
எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது செஞ்சு போகலாம், இல்லாட்டி போகலாம்.
நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
வெளியில வாங்க.
அவ யாரு
முதல் நீங்க உங்க- நீங்க அமைதியா.
உங்களுக்கு அடிக்கணும்னு யோசிச்சிருந்தா இப்ப கார் இருந்துக்கா ஒரு இருக்க மாட்டீங்க. வெளியில வாங்க.
அவங்க வர மாட்டாங்க.
இவேல இவேல செம்மணின்ற அத திசை புறக்காக இங்க இருக்கு கிண்டுங்க கொண்டு ஒரு முறை.
நாலு பேர் நாலு போனாங்க.
நாலு பேர்
அண்ணா உங்க காணா போனது அண்ணா எங்கடா நேரடியா யுத்தத்திலேயே வீரச்சாவடைஞ்சாக்க.
நாங்க என்ன வென்ஸ்கார்ல போய் அதர்றோம்.
இதான சேனல்காரங்க.
சணல்காரன் என்ன மயிறு? அந்த வசதி உனக்கு இருக்குல்ல, அந்த வசதி உனக்கு இருக்குல்ல.
கூப்பிட்டா நாங்கள் வரோம்.
எங்களுக்கு எங்களுக்கு பாமர மக்களுக்கு இந்த வசதி.
நீங்க தான் அவையில கூப்பிட்டு இருக்கிறீங்க போய். எங்க அவரை கூப்பிடுங்க.
தனியா அவ தனியா வந்தவான்ற.
அவரை கூப்பிடுங்க.
இப்ப வந்து இன்றைக்கு வந்து அவ தனியா வந்திருக்கிறா, அவ கதைக்காங்க. முதல் சொல்ற மனுஷன். அப்ப என்ன டபுள் கே மாறுற?
இல்ல இல்ல அவரை கரப்பட்டி சரியா கூப்பிடுறீங்க.
ஓ இல்ல அவர் தானா வேலை கூட்டி கொண்டு வந்ததா?
அவன் தான் சேனல்.
அவரை கூப்பிட, அவருக்கு என்ன தெரியும் அவருக்கு?
இல்ல அவரை கேட்போம், வேலை வேலை கூப்பிட்டாதா இல்ல அவர் வேற கூப்பிட்டாதா?
டிவி காரன், கொழும்பு டிவி காரன் அவங்க வருவாங்க வீடியோ.
ஐயா ඔයාලා ගිහලාද මෙයාලා වෙකන් ආවේ?
அவங்கள போய் வந்தான் கூட்டிட்டு வந்து.
ආ ஐயா මේ ඔබතුමාලා ගිහිල්ලාද එයා වෙකන් ආවේ?
அவராம் மூன்று பேரையும் அடைக்கட்டா.
එයා ගෙදර ගිහිල්ලා
அங்க சொல்றேன் சிஐடி
இவர் சொல்றாரோ தம்பி உயிரோட போன ஆசை இருந்தா பொத்தி
அங்க ஒரு தரம் ஒரு தரம் புடுங்க இல்லாத இதுக்குள்ள சிஐடி இல்ல இந்த மயிரும்.
நாங்க என்ன
இவர் சொல்ற அங்க போய் நானாம் நீயாம் மத்த வந்து அந்த அவர் எங்க இவராம்.
அந்த சிங்கள தான் சொல்றாரோ?
அப்படி சொல்லி இருக்க மாட்டாங்க. ஒரு ஊருக்குள்ள இருந்து அப்படி சொல்றதுக்கு என்ன அவனுக்கு அவ்வளவு இது இல்ல?
இவன் மீடியாக்காரன் நூறா?
இல்ல உங்களோட ஒரு ஊருக்குள்ள வந்து உங்களை பிடிச்சி அடைக்க சொல்றதுக்கு அவனுக்கு என்ன?
ஏய் போல மச்சான், அன்னைக்கே யோசியன் அப்பா செத்துட்டு விளக்கு வைக்க போன்னு சொல்லிட்டு வந்து போட்டு என்ன ஒரு ஆட்டம் அண்டையில இருந்து வெயிட் பண்ணி எப்ப வருவான்னு
இல்ல ஏன்னா மட அண்டை விட்டது டேய், அண்டை விட்டது
தெரியாது. அதானே கார் பின்னால வந்துறான் அண்ணா.
இல்ல
நான் அவ்வளவு லூசில தானே நாங்க இல்ல எங்களை கேணி ஆக்க கூடாது.
இல்ல போலீஸ் வரணும், போலீஸ் வந்து அடிக்கணுமாப்பா, நாங்க போறோம் முள்ளுக்கு. இவர் எங்களுக்கு இப்ப அவர் வந்து சொல்றேன் நானா நீயா மத்த இந்த இவ- இவராம் மூன்று பேரையும் அவன் கொழும்புக்காரன் அறிவிச்சிட்டான்.
அவ கொஞ்சம் வெளியில வந்து போயிட்டு உள்ளுக்கு இருந்து இப்ப படுக்கையாக்க தனியா வந்து ரெண்டு பொம்பளை வந்தது தெரியா? ரெண்டு பொம்பளை வந்து அடுத்த நான் தம்பி செத்தது பார்க்க போறோம் ஐயோ என்று சொல்லி வந்து அடுத்த வெடிக்கும். அதே மாதிரி இப்ப வெளியில வாங்குவோம்.
இந்தியன் ஆர்மி வந்தது.
எங்களுக்கு
எங்களுக்கு எல்லாரும் செத்து
எங்களுக்கு எல்லாம் வலிக்குது. இங்க, இங்க, ஏய், இங்க கிழிச்சு போட்டு தான் கிடக்குறான் புண்டை ஆண்டி நீ.
அப்ப என்னடா புண்டை நீங்களும்
இவன்
வாய் வாயில வர பொம்பளை இருந்தா அவ்வளவு ஆதங்கத்துல ஆகிருந்தாங்க.
அப்படித்தான் ஆதங்கம்.
அப்படியே மனுஷன் வெளியில மனுஷன் அது தெரியாது, அதான் பிரச்சனை.
இனத்தை வித்து அடைய வச்சு வாழ்றீங்க. இனத்தை அடைய வச்சு வா- வா- அடைய வச்சு நீங்கள் பிழைக்கிறீங்க.
நல்லூர் கோயில் அடிச்சு பாத்ரூம் கட்டுறது.
அடே இவர் தான்டா அந்த நல்லூர் கோயில் அடிச்சு பாத்ரூம்
இவாதான் துணுக்காய் செம்மணியை கிண்ட போறான்.
ரெக்கார்டிங் போட்டு
நான் சொன்னது என்னுடைய, நான் உங்களுக்கு சொல்ல, நான் சொன்னது என்னுடைய அப்பா கள்ளு ஜீவி தான் என்ன வளர்த்தவர். என்ன கோயில்களுக்குள்ள விடையில ஒரு காலகட்டத்துல நாங்க
அதெல்லாம் தெரியும்.
ஹலோ.
நாங்க சாதி முறை கோயிலை
ஓ துணுக்காய்க்கு வாங்க
நான் சொன்னா நீங்க சொன்ன மாதிரி சொல்லுங்க.
இது என்ன வியாபாரம்?
ஆ
இப்ப காலம் மாறி
ஹலோ, ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. வாங்க வாங்க. ஆ
இதெல்லாம் வேற பதவியில வந்துட்டு இதுக்குள்ள நீங்க என்னடாங்க?
மீடியா இதெல்லாம் வந்து இதுக்குள்ள நாலாயிரம் பேர் இதாண்ட இந்த இந்த துணுக்க முன்பள்ளி இருக்கு, முன்பள்ளிக்கு அடுத்த காணி.
நான் சொல்லாத ஒரு விஷயத்தை
நாங்கள் எல்லாம் பாத்துறாங்க. எங்களுக்கு எல்லாம் கைக்குள்ள விடாக்கி இப்ப தடவை வேற தடவினா
அடி பண்ணிட்டு போறேன். உங்களோட அடி வந்து
கொழும்புல இந்த மீடியா எல்லாம் வந்து அந்த முதல் வீடியோ போட்டு வந்து நிறைய பேர் வந்துருக்கு. வாகனம் எல்லாம் மறைச்சிட்டாங்க. பெரிய தேசம் நடக்குது. பக்கத்துல வாங்க.
இவற்ற மனுஷன் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இவற்ற வீடியோல பாத்துறாங்க. இவற்ற மனுஷன் யாரு?
என்ன அலுவலிங்க அப்படின்டா? உங்களோட காணியா உங்களோட பூமியா என்ன?
அதான் காட்ட சொல்றேன்.
அவர் தேப்பனை தேடி தேப்ப அவரோட தேப்பனோட ஒரு ஆள் இருந்திருக்கிறார். அவர் வந்து சொல்லியிருக்காரு உங்களோட அப்பா
இவன் ரேப் பண்ணிட்டு கொண்டுட்டும் போட்டு நாளைக்கு சொல்லுவான் இங்க கொண்டுட்டான்.
அரெஸ்ட் பண்ணி இங்க வச்சிருந்தேன் ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மல்லாவி இந்த இதுல இந்த கேம்ப்ல அந்த
ஆள் அதுக்கு தான் கொண்டு வந்தது. இவாவை செட் பண்ணி கொண்டு வந்தது அந்த ரூமுக்கா கொண்டு போறதுக்கு. கடைசியா கோடாலி வெட்டு தான்.
அப்ப கூட்டிட்டு நாங்கள் போய் சலீம் அண்ணைக்கு எல்லாம் கேட்டு கதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் சலீம் அண்ணன் சொன்னார், துணுக்காய்க்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்ப சலீம் அண்ணன் அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது.
யாரை கேட்ட நீங்க? கேம்ப் இருந்தா எந்த ஆண்டு எந்த எந்த காலம்? தொண்ணூறு காலம் அங்க கேம்ப் இருந்தா.
ஓ, அப்ப நான் போனாங்க, நாங்க குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
தொண்ணூறு கால பகுதியில இந்தியா ஆமி இருந்த தொண்ணூறு கால பகுதியில இந்தியா ஆமி இருந்த கால பகுதி, இந்தியன் ஆமி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி.
அந்த லைசன் இது
இயக்கமே காடு காடா ஒழிச்சோடு இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் சொல்லி எதுவுமே இல்லை. வீடு வீடா சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த காட்டுல இருந்து கொண்டோம் இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்லை, சரிதானே? இந்தியாமி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது. ஓ சரிதானே? ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி எங்கடி அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவை இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது. இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதி இங்க இயக்கத்துக்கு ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க எங்க சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்.
இல்ல இருந்தது. நீங்கள்
நீங்க சொல்ற காலப்பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த காலப்பகுதி, சரிதானே? நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து
தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல் மட்டும்தான்.
அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப் இயக்கத்துக்கு
தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு பகுதியில தான் படி.
இல்ல இல்ல இல்ல, இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம் இருந்திருக்கலாம். சரியா? சரியா, வர முதல் இருந்து, அதாவது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தாறுக்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா தொண்ணூறுக்கு பிறகு
தொண்ணூறு போயிட்டு தானே, தொண்ணூத்தி ஒண்ணா இருக்கு. என்ன இந்தியன் ஆர்மி தொண்ணூறு போயிட்டு.
அப்பா எந்த பகுதி காலா போனது தெரியாது.
அப்படியே அப்படியே கதை இருந்தா நீ கதைச்சாக்கள் நீ கதைச்சாக்கள் நீ வாய மூடு.
இல்ல இவன்
இல்ல நீ கதை நீ பாரு.
செயல்பாட்டுல இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது.
நீ நிப்பாடு, நீ கேள் கேள்.
நீங்க
சொல்ற.
பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வா.
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் காணாமலாக்கப்பட்டவையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்தி கொண்டு கோஷமிடுகிறார்.
உங்களோட ஆவணத்தை எடுக்கணும். அப்ப அதுல இருக்குதானே.
ஜெனிவா வரைக்கும் போயிருக்கிறார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்கள்
அழுத்தமா கொடுக்குறாரு.
அவர்களுடைய சித்திரவதை துணுக்காயில் வைத்து
மெயின் பணி ஒவ்வொரு பேட்டிக்கு மண்ணா ஒவ்வொரு கோடி
சித்திரவதை கூட
சிரிக்கக்கூடாது.
அண்ணா, நீங்க பொய்யா நீங்க எங்களை வீட்டை வந்து
நீங்க எங்களை வீட்டை வந்து நான் உங்களை நாங்க மரியாதையா வரவேற்போம்.
சரி, நீங்க இதை கேட்டுட்டு அந்த அவர்ட்ட ஆவணத்தை எடுத்து பாருங்க.
ஆவணம் தேவையில்லை, ஆவணம் தேவையில்லை. இதுல இதுல விளங்குது நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட உங்களோட வைத்த கழுவுறீர்கள் என்று விளங்குது. சரிதான், தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள்.
அப்பன் தகப்பன் சொத்த காவல இல்லைங்க தொழில். இதை வச்சு தொழில் மீடியாக்களை கொண்டு சும்மா
ரெண்டாயிரத்தி ஒன்பது
இது தொழில்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நீங்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இது வரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்லை? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க ஏன் எடுக்கல? அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்தது தெரியுமா? தெரியுமா?
கொஞ்சம் விடுங்க, தெரியாது.
ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் விடுதலை புலிகள் மட்டும் இருந்தது. அதுக்கு முதல்
கரைச்சாலே அந்த வீடியோ விட்டால் ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன.
எல்லா இயக்கமும் இருந்தது. இபிடி பிபி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள் மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் மட்டும் முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய அப்பாவை காண சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து நாலாயிரம் பேரை கொண்டாட நான் உங்களுடைய அப்பா போனோம் இல்லைன்னு சொல்லுங்க. நாலாயிரம் பேரை கொண்டாட உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு சொல்லுங்க. உங்களோட வாயில வந்தேன்னா நீங்க என்ன வேணும்னா கதைப்பீங்க.
அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
அப்படி கதைச்சே கூடாது.
நீங்க உங்களுக்கு வாய் இருக்குண்டா போல நீங்க எல்லாம் கதைக்க கூடாது. சரிதானே? உண்மையில அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் அதை சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாம
எல்லா பதிவுமே நாங்கள் ஐசிஆர்சி
ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
காணாமல் போனார்கள் எல்லாத்துலயும்
அந்த நாலாயிரம் பேர் லிஸ்ட் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதிவு போட்டேன்னு சொல்றீங்கல்ல, உங்க ஃபேஸ்புக் அடுத்து இந்த பதிவு போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி, அதுக்கு முதல் வருஷம் சரி, இப்படி அப்பாவை காண இல்ல, இப்படி ஒண்ணு நடந்தேன்னு ஒண்ணு காட்டுங்க.
அவர் கதை சொன்னாடா, எண்பத் எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா?
காட்டுங்க.
எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா, தொண்ணூறாம் ஆண்டு இயக்கம் தங்கட உடனே தேப்பனை கடத்துனதா?
காட்டுங்க, எடுத்து
எண்பத்தி நாலு.
ஓ, எண்பத்தி நாலு பிறந்தவா, தொண்ணூறு தேப்பனை கடத்துனா யாழ்ப்பாணம் துண்டு குடியில வச்சு. வெளியில கதை உங்களுக்கு வந்து வாங்க. இல்ல போட்டோடக்கே வடிவா இங்கதான் இயக்கம் கொண்ட உணர்ந்து போடுறீங்க. இப்ப ஏன் வெளியில வாங்க, ஆக்களை இருக்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. நல்ல
உங்களோட அரசியல்
இல்ல, அடுத்த இல்ல அரசியல் இல்லண்ணா.
எரும மாடே ஒரு மாட்டுக்கு வேற மாடு இடிக்க போனா சேர்ந்து போகுது ஒற்றுமையா. காகமே ஒரு காகத்தை அடிச்சு கொண்டா அந்த மனுஷனை திரட்டி திரட்டி கொத்துது. இதுதான் இன ஒற்றுமை. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ.
அடி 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 அடி.
அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ.
அந்த மாதிரி இங்க மாதிரி.
இது கருணாமானோட.